ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லூக்கா சுவிசேஷம் 21வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள்.
நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான காரியங்களில் ஒன்று பொறுமை. இந்த சுபாவம் நம்மிடத்தில் அதிகமாய் காணப்படுமானால் நாம் பாக்கியவான்கள். ஒருவேளை நம்மிடத்தில் இது குறைவுபட்டு காணப்படுமானால் வேறு சுபாவங்கள் இந்த இடத்தை நிறைத்து கொள்ளும். பொதுவாக பொறுமையாய் இருக்கிறவர்களிடத்தில் முற்கோபம் குறைவாயிருக்கும். மாறாக முற்கோபம் உள்ளவர்களிடத்தில் பொறுமை அரிதாயிருக்கும். பொறுமையாய் இருந்ததினால் சாதித்ததை விட கோபப்பட்டதினால் இழந்ததுதான் அதிகம். முன்னோர்கள் கூட பொறுத்தார் புவியாழ்வார், பொறுமை கடலினும் பெரிது என்றெல்லாம் சொல்லி இருக்கிற பொன்மொழிகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது, உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். நம்முடைய குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். பொறுமையாய் இருந்தால் அநேக காரியங்களை நாம் சாதிக்கலாம். பொறுமையாய் இருந்தால் விட்டு கொடுக்கிற குணம் வந்துவிடும். அந்த பொறுமை நம்மை சமாதானம் நிறைந்த நாட்களுக்குள் நடத்தி செல்லும். மாறாக கோபப்பட்டும் ஆத்திரப்பட்டும் அவசரப்பட்டும் எடுத்த முடிவுகள் நமக்கு மிகவும் கசப்பாகவும் மதியீனமாகவும் காணப்படும். பொறுமையாயிருக்க தவறி நல்ல குடும்ப வாழ்க்கையையும் குடும்ப உறவுகளையும் இழந்து போனவர்கள் அநேகர். ஒரு வேலையை எடுத்துக்கொள்வோம். அவசரப்பட்டு எடுத்த தவறான முடிவு மிகுந்த கஷ்டத்துக்குள்ளேயும் இக்கட்டுக்குள்ளேயும் நடத்தி இருக்கிறது. அதன் நிமித்தம் உண்டான மன அழுத்தங்களும் வேதனைகளும் ஏராளம். முடிவிலே நான் சற்று பொறுமையாக இருந்திருந்தால் இந்த நிலைக்கு நான் ஆளாகி இருக்க மாட்டேன் என்று மனவேதனைப்பட்டு கொண்டதுதான் மிஞ்சி இருக்கின்றது. நாம் இழந்து விட்டிருக்கிறோம். நண்பர்களோடுள்ள காரியத்திலேயும் திடீரென எடுத்த தவறான முடிவுகள் நமக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் சற்று பொறுமையாக இருந்திருந்தால் நான் இந்த நிலைக்கு ஆளாகி இருக்க மாட்டேன், இந்த உறவு முறிந்தும் போயிருக்காது என்று வேதனைப்பட்டு புலம்பின நாட்கள் நமக்கும் வந்திருக்கலாம். சிலர் பொறுமை இழந்து எடுத்த தவறான முடிவினாலே தங்களையே மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அநேக காரியங்கள் பொறுமையை இழந்தது நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே இழப்பாக மாறிவிட்டது நமக்கும் தெரியும். இந்த காலை வேளையிலே தேவன் அறிவுறுத்த விரும்புகின்ற காரியம், நமக்கு பொறுமை மிகவும் அவசியமாயிருக்கின்றது. பொறுமையினால் நம்முடைய ஆத்துமாக்களையும் குடும்ப உறவுகளையும் நண்பர்களையும் நல்ல வேலைகளையும் நல்ல வாய்ப்புகளையும் காத்து கொள்ளுவோம். பொறுமை என்கிற குணம் நம்மிடத்தில் குறைவுபட்டிருக்குமானால் அந்த நற்குணத்தை தருகின்ற கர்த்தரிடத்திலே சொல்லுவோம். நம்முடைய சுபாவத்தை நம்மால் மாற்ற முடியாது, நம்மால் கட்டுப்படுத்தவும் முடியாது. நாம் சாதாரண மனுஷர்கள். ஆனால் தேவனுடைய உதவியினால், பரிசுத்த ஆவியினுடைய துணையினால் அதை நாம் சாதிக்கிறதற்கு முடியும். கர்த்தரிடத்தில் முயற்சி செய்யுங்கள். மாறாத முற்கோபங்களை மாற்றி நீடிய பொறுமையோடு இருக்க கர்த்தர் உதவி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களிடத்தில் இருக்கிற பொறுமையும் மாறான முற்கோபங்களையும் நீர் நன்றாக அறிந்திருக்கிறீர். நாங்கள் பொறுமையோடு எங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் காணப்பட வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். அதை எங்களுக்கு தாரும். அநேக நேரங்களில் எங்களால் பொறுமையாயிருக்க முடியாமல் போகிறது. அது நிமித்தம் நாங்கள் அநேக வேதனைகளையும் சந்திக்கிறோம். இந்த காலை வேளையிலே பொறுமையுள்ள இருதயத்தை எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்மையோடு ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.